வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் நேற்று சென்னையில் பாஜகவுடைய பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. ஆக்சுவலாக பிரைம் மினிஸ்டருக்கு அந்த பிளானே கிடையாதான். பிரைம் மினிஸ்டருடைய பிளான் என்ன அப்படின்னா, இங்கே கல்பாக்கத்தில் ஒரு அரசு நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டு பிறகு வந்து தெலுங்கானா போகிறது தான் ஆக்சுவலாக பிரதமருடைய பிளானா. ஆனால் தமிழக பாஜக கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. சென்னையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு தொண்டர்கள் வந்து விருப்பப்படுறாங்க. கல்பாக்கம் வரைக்கும் வந்துட்டீங்க, பாஜகவுடைய பொதுக்கூட்டத்தில் கலந்துக்க முயற்சி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கையை ஏற்று பிரதமர் நேற்று பாஜகவுடைய பொதுக்கூட்டம் நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடந்துச்சு, அதில் வந்து கலந்துக்கிட்டாருங்க. அதில் திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சென்னை வந்து புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அப்போ வாட்டர் மேனேஜ்மெண்ட்டை ஒழுங்காக பண்ணாமல் மீடியா மேனேஜ்மெண்ட்டை திமுக அரசாங்கம் பண்ணிக்கிருந்தாங்க, மீடியாக்களை கவர் பண்ணுற வேலையை பண்ணிக்கிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, பிரைம் மினிஸ்டரை லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் பிரைம் மினிஸ்டருக்கு குடும்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. அதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜகவினர் எல்லாமே நாங்கள் எல்லாம் modi க்கு இருக்கோம், நாங்கள் modi ஜியுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வு குறித்து பிரைம் மினிஸ்டர் சென்னையில் பேசியிருக்காரு. அதாவது எனக்கு குடும்பம் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க, நீங்க தான் என்னுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் நேற்று வந்து பேசியிருக்காரு. பதினாறு வயசுல, என்னுடைய பதினாறாவது வயசுல நான் வீட்டை விட்டு வெளியேறினேன். யாருக்காக வெளியேறினேன்? மக்களுக்காகவும் நாட்டுக்காகவும் வெளியேறினேன். அதனால நீங்க தான் என்னுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் நேற்று சென்னையில் பேசியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, திட்டங்களை கொண்டு வர்றது மத்திய அரசு, ஆனால் அதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறது திமுக அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் இந்த விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த விமர்சனம் தான் தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. நார்மலாக திமுக மீது பாஜக நீண்ட காலமாக இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. எல்லா திட்டங்களுக்கும் ஸ்டிக்கர் ஓட்ட ஆரம்பிச்சிடுறாங்க திமுக. தமிழக அரசாங்கத்துடைய பட்ஜெட்ல கூட மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களுக்கு பேரை வந்து தமிழ்ல மாத்தி ஸ்டிக்கர் ஓட்ட பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கடும் விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. அதை நம்ம மறந்துருக்க மாட்டோம். இப்ப பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் சென்னையில கலந்துக்கிட்டு அவர் இன்னும் கிளம்பி முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு ஸ்டிக்கரை வந்து ஒட்டினாங்க. என்ன அப்படின்னா, நிறைய பகுதிகளில் ஒரு விளம்பரத்தை வந்து பார்க்க முடியுது. அந்த விளம்பரத்தில் வீடுதோறும் குடிநீர் அப்படின்னு சொல்லிட்டு ஜல் ஜீவன் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் வந்து ஒட்டப்பட்டிருக்கு, போர்டு வந்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த போர்டுல தமிழக அரசாங்கத்துடைய சின்னம் இருக்கு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய படம் இருக்கு. ஆக்சுவலா இந்த ஜல் ஜீவன் மிஷனே மத்திய அரசாங்கத்துடைய திட்டம். அப்ப மத்திய அரசாங்கத்துடைய நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய சின்னம் கூட இல்லை. தமிழக அரசாங்கம் சின்னம், தமிழக முதலமைச்சருடைய சின்னம் மட்டும்தான் இருக்கு. அப்ப மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்துக்கு எப்படி ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க பாருங்க. இதை தான் பிரதமர் வந்து சொன்னாரு. அவர் சொல்லி தெலுங்கானா புறப்புறதுக்குள்ளேயே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க அழகா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ரெண்டாவது சம்பவம் என்ன சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா, சமீபத்தில் திமுகவினர் ஒரு பேனர் வந்து வச்சிருந்தாங்க. அந்த பேனர்ல தமிழக முதல்வரால் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டு காவல் கிணறு வடக்கன்குளம் இந்த மாநில சாலையில் இருக்கக்கூடிய ரயில்வே கிராசிங் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு ஒரு மேம்பாலம் கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டி தொடங்கி வைப்பதற்காக வரக்கூடிய தாமிரபரணியுடைய நாயகன் அப்பாவு அவர்களையும் திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் ஞான திரவியம் அவர்களையும் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் ஒரு பிளக்ஸை வந்து வச்சிருக்காங்க. இந்த பிளக்ஸை சுட்டி காட்டி பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அம்ரித் பாரத் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஐநூத்தி ஐம்பத்தி நாலு ரயில்வே நிலையங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை மறுசீரமைப்பதற்கும் ஆயிரத்தி ஐநூறு சாலை மேம்பாலங்கள் கட்டுவதற்கும் அடிப்பாலம் கட்டுவதற்கும் அடிக்கல் நாட் நாட்டினார் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள். அடிக்கல் நாட்டினார். சில இடங்கள்ல மேம்பாலங்களை தொடங்கி வச்சாரு. இது எப்ப நடந்துச்சு? பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்துச்சு. அப்ராக்சிமேட்டா நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழே பிரைம் மினிஸ்டர் அன்னைக்கு வந்து அடிக்கல் வந்து நாட்டினாரு. அதை திமுக அரசாங்கம் பண்ண மாதிரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அறிவிச்சு பண்ண மாதிரி ஒரு ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்காங்க திமுக. இதை தான் பிரதமர் சென்னையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ஸ்பெசிஃபிக்காக சுட்டி காட்டியிருக்காரு. எல்லா திட்டங்களையும் நாங்கள் கொண்டு வரோம், ஆனால் எல்லா திட்டங்களுக்கும் ஸ்டிக்கர் மட்டும் திமுக ஒட்டிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் சொன்னதுக்கான பின்னணி இதுதான் அப்படின்னு பாஜக பதிவுகள் போட, நாங்கள்லாம் ஸ்டிக்கர் ஒட்டலையே அப்படின்னு திமுகவினர் விளக்கம் கொடுக்க இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன? modi அவர்கள் சொல்ற மாதிரி மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களுக்கு திமுக ஸ்டிக்கர் ஒட்டுதா இல்லையா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக், annamalai முக்கிய ஒரு கோரிக்கை, முக்கிய வேண்டுகோள் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக முதலமைச்சர் உடனடியாக தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர், தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ஸ்கூல்ஸ் மற்றும் காலேஜஸ்ல போதைப் பொருள்களுக்கு எதிராக எப்படி விழிப்புணர்வை ஏற்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை வந்து நடத்தணும். ஆனால் இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆலோசனையும் நடத்தப்படலை. அவங்கள கூப்பிட்டு மினிஸ்டர்ஸை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தி மார்ச் மாதம் போதைப் பொருள் விழிப்புணர்வு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டு ஒரு வாரத்துக்கு குறைந்தது இரண்டு பீரியட்ஸு போதைப் பொருள்களுக்கு எதிரான விழிப்புணர்வை மாணவர்கள் மத்தியில் உருவாக்கணும். அப்படியெல்லாம் எந்த ஒரு முயற்சியையும் மேற்கொள்ளலை இப்போ வரைக்கும் திமுக அரசாங்கம் மேற்கொள்ளலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இப்போ திமுக அரசாங்கம் மீது குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவாக மார்ச் மாதத்தை போதைப் பொருள்களுக்கு எதிரான விழிப்புணர்வு மாதம் அப்படின்னு அறிவிங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையையும் தமிழக அரசாங்கத்துக்கு முன் வச்சிருக்காரு annamalai அவர்கள். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் அவர்களுடைய கரும்பு விவசாயி சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கிடைக்காது போல.
டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு நாம் தமிழர் கட்சி போய் முறையிட்டிருக்காங்க. டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, இல்லை அது விதிப்படி கிடையாது, நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய நேரத்தில் அப்ளை பண்ணியிருக்கணும், அப்ளை பண்ணாமல் போனது உங்களுடைய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி உயர்நீதிமன்றமும் சொல்லிட்டாங்க. அதனால நாம் தமிழர் கட்சி போட்ட அந்த மனு இருக்குது பார்த்தீங்களா, அது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். தேர்தல் ஆணையம் உரிய விதியிலேயே சின்னத்தை வந்து ஒதுக்கீடு செய்யுது அப்படின்னு டெல்லி உயர்நீதிமன்றம் அவங்களுடைய தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது நான் வந்து வேலைக்கு போகிறேன், கரெக்டாக தினமும் எட்டு மணிக்கு எனக்கு வந்து பஸ்ஸு, ஷார்ப்பாக எட்டு மணிக்கு நான் வந்து பஸ்ஸை ஏறிடுவேன். ஏழு வருஷம் கரெக்டாக அந்த பஸ்ஸை வந்து பிடிச்சி நான் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போயிடுவேன். அந்த பஸ்ஸில் ஏறினோடனே எனக்குன்னு ஒரு ஷீட் சீட்டு வந்து இருக்கும். ஏழு வருஷமாக அந்த சீட்லேயே உட்காந்து வந்து போகிறேன். ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா எட்டரை மணிக்கு போகிறேன். எட்டரை மணிக்கு போய் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணும்போது பஸ்ஸு ஆல்ரெடி கரெக்டாக அதனுடைய டைம் எட்டு மணிக்கே புறப்பட்டுருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ யாருடைய தப்பு? எட்டு மணிக்கு பஸ்ஸு எட்டரை மணிக்கு போனது என்னுடைய தப்பா, இல்லை அந்த பஸ்ஸை ஓட்டின ஓட்டுநருடைய தப்பா? என்னுடைய தப்பு தானே. அது மாதிரி கரெக்டாக சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி அந்த சின்னம் தொடர்பான விண்ணப்பத்தை கரெக்டாக வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்துருக்கணும், கொடுக்காம விட்டது நாம் தமிழர் கட்சியுடைய பிழை தான் அப்படிங்கிறது நிறைய பேருடைய கருத்தாக வந்து இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜாஃபர் சாதிக்கு ஜாஃபர் சாதிக்குடைய சகோதரர் முகமது சலீம் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தேடப்படக்கூடிய குற்றவாளிகளாக இருக்காங்க. இந்த முகமது சலீம் இருக்கார்ல, ஜாஃபர் சாதிக்கு திமுகவுடைய அயலக அணியுடைய ஒரு பொறுப்பாளராக இருந்தார். இப்போ அவரை திமுகல இருந்து நிரந்தரமாக நீக்கியிருக்காங்க. இந்த முகமது சலீம் யாரு அப்படின்னா விசிகால ஒரு முக்கிய பொறுப்புல வந்து இருக்கிறவர், மத்திய சென்னை மண்டல துணை செயலாளராக இருக்கிறவர் இந்த முகமது சலீம். இப்ப விசிகா விசிகா கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்து அந்த முகமது சலீமை நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.